Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல அருமையான ஒரு சத்தான ஒரு நெல்லிக்காய் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த நெல்லிக்காய் தொக்கு பார்த்திங்கன்னா விட்டமின் சி நிறைஞ்சது. இது ஒரு ஆப்பிள் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா அந்த சத்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நெல்லிக்காய்லாம் டெய்லி நம்ம சாப்பிட புளிக்குதுங்கிறனால நம்ம சாப்பிட முடியாது. இந்த மாதிரி தொக்காவோ இல்லை வேறு ஏதாவது சைடிஷாவோ வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு அந்த சத்து நம்மளுக்கு கிடைச்சிரும். வாங்க இந்த நெல்லிக்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு தொட்டு சாதம் சாப்பிட்டாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும், நல்லா சுள்ளுன்னு. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் நெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ நெல்லிக்காவை எடுத்து நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இட்லி கொப்பரில் நான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தட்டில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷமாக வேக வச்சிடலாம். இப்போ வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வெந்துருச்சு. இப்போ நான் இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பொடி ஒன்று அரைச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து கருகிராமல் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு படபடன்னு வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது ஆறினோடனே நல்லா பொடியாக நுணுக்கிக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி உள்ளே இருக்க விதையை மட்டும் எடுத்துடலாம். சூடாக இருக்குது கொஞ்சம். நம்ம கட் பண்ணி வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இந்த மாதிரி கொட்டையை மட்டும் தனியாக எடுத்துடலாம்.
இந்த மாதிரி கொட்டையை தனியாக எடுத்துச்சு. இந்த மாதிரி சதப்பதி பகுதியெல்லாம் நம்ம வந்து எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறினோடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஒன்று ரெண்டாக நறுக்கிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கேரட் திருவில் திருவ முடிஞ்சால் கூட நீங்கள் திருவிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விதையை எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் ஊறுகாய் போடுறா இருந்தால், நெல்லிக்காய் ஊறுகாய் போடுறா இருந்தால் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே தாளிச்சு விட்டுடலாம். நான் தொக்கு செய்கிற போகிறனால நான் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அப்படியே ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொத கொதன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் நிறையா இருக்கேன்னா ரெண்டு வாட்டி போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ இந்த நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒன்று ரெண்டாக அப்படியே நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப வாசனையாக இருக்குது. இந்த ஊறுகாய்க்கு முக்கிய வாசனையே இந்த பொடி தாங்க. இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊறுகாய்க்கெலாம் நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கணும். அப்போ தான் வந்து ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும் நிறையா நாளைக்கு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்ருங்க.
ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் கூடவோ குறைவோ உங்கள் விருப்பம். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த பச்சை வாடை, மிளகாத்தூளோட பச்சை வாடைலாம் போய் எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா கூடுதலாக இருந்தால் தான் ஊறுகாய் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா கிண்டி பார்த்துட்டு கொஞ்சம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். ஊறுகாயெல்லாம் கொஞ்சம் காரமாக சுள்ளுன்னு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நாலு ஸ்பூன் போட்டதில் எனக்கு கொஞ்சம் காரம் பத்தலை, நான் இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதே போல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் எண்ணெய் ஏற்கனவே ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துருந்தேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், எல்லாமே போட வேண்டியது எல்லாமே போட்டாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம நுணுக்கி வச்சுருந்த அந்த பொடியை போட்டுட்டோம்னா அவ்வளோதான், நெல்லிக்காய் தொக்கு ரெடி ஆயிரும். மூடிலாம் வைக்கக்கூடாது. மூடி வச்சிங்கன்னா அதில் வேர்வை தண்ணிலாம் பட்டு ஊறுகாய் கெட்டு போயிடும். அதனால் மூடிலாம் வைக்கக்கூடாது, அப்படியே இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், மிளகாத்தூளோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நுணுக்கி வச்ச இந்த வெந்தயம் கடுகு பவுடரை நம்ம சேர்த்துடலாம். நான் கரெக்டாக அந்த ஊறுகாய்க்கு தகுந்த மாதிரி தான் நுணுக்கியிருக்கேன், அதனால் அப்படியே போட்டுக்கலாம். அரை கிலோவுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கடுகும் அரை ஸ்பூன் வெந்தயமும் கரெக்டாக இருக்கும். இந்த பொடி போடுறதுனால பார்த்திங்கன்னா நல்லா ஊறுகாய் வந்து ஒரு நல்ல ஒரு வாசனையாக சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே எச்சி ஊறுது. நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க. இந்த நெல்லிக்காய் வந்து விட்டமின் சி இருக்கிறனால நம்மளுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ஏதோ நம்ம சாப்பாட்டில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நெல்லிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே நம்ம பாட்டிலை வந்து நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது. கை போடாமல் ஈரம் படாமல் பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம், வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த நல்லா ஆறினோடனே ஒரு டப் ஒரு பாட்டிலுக்கு நம்ம மாற்றிடலாம். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.